இந்த ட்ரெயின்ல போனா பாதியிலேயே இறக்கி விட்டுருவாங்களா? ஆமாங்க, ராமேஸ்வரம் பனாரஸ் ஏசி ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் டிசம்பர் 30 செவ்வாய்க்கிழமை இரவு 11:50 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்பி ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, ஸ்ரீரங்கம், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம் வழியே சென்னை எழும்பூர் மறுநாள் காலையில 10:45 மணிக்கு வந்து அங்கிருந்து கூடூர், நெல்லூர், ஓங்கோல், விஜயவாடா, வாரங்கல், பல்ஹர்ஷா, நாக்பூர், இடார்சி, ஜபல்பூர், கட்னி, சத்னா, மாணிக்பூர், பிரயாக்ராஜ் வழியா பனாரஸ் வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணிக்கு போகுது. மறுமார்க்கமா பனாரஸ்ல ஜனவரி 2 இரவு 11 மணிக்கு கிளம்பி ராமேஸ்வரம் வராம அதே வழியில நெல்லூர், கூடூருக்கு அப்புறம் சென்னை பீச் ஸ்டேஷன் வர மட்டுமே இயக்கப்படுது. வெள்ளிக்கிழமை இரவு 11 மணிக்கு கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணிக்கு சென்னை வந்து சேருது. இந்த ட்ரெயின்ல முழுக்க முழுக்க 16 தேர்ட் ஏசி கோச்சஸ் மட்டுமே இருக்கு. வேற எந்த கோச்சும் கிடையாது. இந்த ட்ரெயினை பத்தி மேலும் தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்க.